சிந்தனை முடிச்சு. கேள்வி 1. மண்ணுக்குள்ளே கிடப்பான், மங்களகரமானவன், அவன் யார்? விடை மஞ்சள். கேள்வி 2. தொப்பி போட்ட காவல்காரன் உரசிவிட்டால் சாம்பல் ஆவான், அவன் யார்? விடை தீக்குச்சி. கேள்வி 3. ஊர் சுற்ற கூட வருவான், ஆனால் வீட்டுக்குள்ளே வரமாட்டான், அவன் யார்? விடை செருப்பு.
கேள்வி 4. 7 குதிரை பூட்டிய தேரில் வரும் மன்னவன் யார்? விடை சூரியன். கேள்வி 5. தொட்டு விட்டால் ஏதும் இல்லை, அரைத்து விட்டால் சிவந்து விடுவான், அவன் யார்? விடை மருதாணி. நன்றி, வணக்கம்.